Hi friends, welcome to NandAsha family vlogs.
Hi friends, welcome to NandAsha family vlogs. இதுதான் என்னோட ஃபேமிலி.
ஆமாம், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி என்னுடைய ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு போகிறோம். எங்கள் அம்மாவும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ போய் எங்கள் அம்மாவை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கோத்தகிரி போகிறோம். இன்றைக்கி அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பி எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருந்தது. இன்றைக்கி கிளைமேட் பாருங்கள், சூப்பராக இருந்தது. சரியான வெயிலுங்க இங்கே ஊட்டிலேயே. நாங்கள் இன்றைக்கி காரில் தான் கிளம்புனோம். ஏன்னா அம்மாவும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அம்மாவும் போய் கூட்டிகிட்டு அப்படியே மேரேஜ்க்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். கிளைமேட் பாருங்கள், ரொம்ப ஹாட்டாக தான் இருந்தது இங்கே ஊட்டிலேயே. சரி coonoor போயிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தோன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேலே சரியான traffic ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயே ஒரு ஆஃப் அன் ஹவர் நாங்கள் வந்து டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். அங்கே போய் பெட்ரோல் அடிச்சுட்டு போய் அம்மாவை கூட்டிகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். சிம்ஸ் பார்க் வழி போனோன்னா கண்டிப்பாக டிராஃபிக்கில் மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாஃப் காலேஜ் வழி போனோன்னா அங்கேயும் ஸ்டாஃப் காலேஜ்லேருந்து கோத்தகிரி வரைக்கும் கொஞ்சம் ரோடெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் கோத்தகிரி பார்த்தோன்னா கோத்தகிரியில் நல்லா மாட்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்றைக்கி CM வராங்களாமா, அங்கங்கே ரோடு பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய இடத்துல ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நாங்கள் 2-3 இடத்துல வெயிட் பண்ணிட்டோம். கல்யாணத்துக்கு வர்றதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோத்தகிரி சர்ச்சில் தான் இருந்தது. சர்ச்சோட மண்டபத்தில் இருந்தது. வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு என் ஃப்ரெண்டையும் மீட் பண்ணிவிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பிரியாணியும் சிக்கன் கிரேவி எல்லாம் இருந்தது. சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதுதான் இன்னைக்கு ஃபுல் டே vlog. எங்களோட யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சண்டே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது கிளைமேட்டு. ஆனால் ரொம்ப ஊட்டிலே ஹாட்டாக இருந்தது. பிளெயின்ஸில் இருக்கவங்கெல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது ஸ்கைன்னு. ரொம்ப அழகாக இருக்குது ஊட்டியோட கிளைமேட்டு. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.